எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் பெருசா ஒன்றும் வித்தியாசமான கேஸ்லாம் இல்ல. ஆனா இந்த வழக்குல நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் நாமளே ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருப்போம். ஒருவேளை இவன் கொலைகாரனா இருப்பானோ, இல்ல இந்த அம்மா இந்த கொலையை செஞ்சிருப்பாங்களோ, இல்ல இந்த பொண்ணு இந்த கொலையை செஞ்சிருக்குமோ அப்படின்னு ஒரு மர்டர் மிஸ்ட்ரி படம் மாதிரி இந்த வழக்கு உங்களை கடைசி வரைக்கும் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த வழக்கை இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ்க்கே இறுதியில தான் யார் கொலைகாரங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அண்ட் கொலைகாரன் யாருன்னு போலீஸ்க்கு தெரிஞ்ச உடனே போலீஸ்க்கே அது ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கும். இன்ஃபேக்ட் போலீஸும் ஒன்னும் சூப்பர் ஹீரோஸ் இல்ல இல்லையா? அயன் மேன், பேட்மேன், சூப்பர்மேன் இல்ல இல்லையா? நம்ம எப்படி ஒரு கம்பெனில மேனேஜர் கீழையும் பாஸ் கீழையும் வேலை செய்யறோமோ அதே மாதிரி தான் ஒரு ஹைராக்கி சிஸ்டம்ல அவங்களும் வேலை செய்யறாங்க. அதனால ஒவ்வொரு அதிகாரிகளுக்குன்னு லிமிடெட் பவர்ஸ் தான் இருக்கும். அந்த லிமிடெட் பவர்ஸ்க்குள்ள தான் அவங்க அந்த வழக்கையை இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த லிமிடெட் பவர்ஸை வச்சு அவங்க அந்த வழக்கை சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பத்தி இந்த வழக்கு பேசினாலும் இதை விட இந்த வழக்குல எனக்கு அதிகமா பாதிச்சது என்னன்னா, பெரியவங்க செய்யற தவறுனால தேவையில்லாம ஒரு பதிமூணு வயசு பையன் செத்திருப்பான். இன்ஃபேக்ட் கொல்லப்பட்டிருப்பான். பெரியவங்களோட இச்சைகள்னாலையும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்னாலையும் தவறான டிசிஷன்ஸ்னாலையும் தேவையே இல்லாம ஒரு பையன் கொல்லப்பட்டிருப்பான். அதுதான் இந்த வழக்குல எனக்கு ரொம்ப பாதிச்சது. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பத்தரை மணிக்கு ஃபராஸ்ன்ற பதிமூணு வயசு பையன் அவனோட அத்தை வீட்டுல நார்மலா கார்ட்டூன் ஷோ பார்த்துட்டு இருக்கான். அவன் மட்டும் தனியா பார்க்கல, அவனோட தம்பி எட்டு வயசு ஆசிஃபும் கூட சேர்ந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபராஸோட அத்தை வீடு எங்க இருக்குன்னா லக்னோல இருக்க தாக்கூர் கஞ்சில தான் இருக்கு. இந்த ரெண்டு சின்ன பசங்களும் சோஃபால ரொம்ப ஜாலியா உட்காந்துட்டு கார்ட்டூன் ஷோ பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு பத்தரை மணிக்கு யாரோ ஒருத்தர் காலிங் பெல் அடிக்கிறாரு. இந்த சமயத்துல எல்லாம் ஃபராஸ் பயங்கர இன்ட்ரெஸ்டடா கார்ட்டூன் ஷோ பார்த்துட்டு இருக்கான். காலிங் பெல் அடிச்சதை கூட காதுல வாங்கல. அடுத்த சில வினாடிகள்லயே ரெண்டாவது முறை காலிங் பெல் அழுத்தப்படுது. ஃபராஸ் என்ன பண்றான்னா அவங்க தம்பியை விரட்டி விடுறான். டே போய் கதவை திறடான்னு. எட்டு வயசு ஆசிஃபும் கதவு கிட்ட போறான். கதவை திறக்கிறான். அப்ப திடீர்னு ரெண்டு பேர் எதுவும் பேசாம ஆசிஃபை தள்ளிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. இந்த ஃபராஸ் பையனோட அத்தை பேரு ஷிரின். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பெரிய பொண்ணு தான், அவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது. அந்த பொண்ணோட பேரு சஹாரியா. சோ ஷிரினும் சஹாரியாவும் இந்த சமயத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீட்டோட பெட்ரூம்ல நார்மலா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் திடீர்னு இந்த ரெண்டு நபர்கள் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. உடனே ஷிரினும் சஹாரியாவும் சத்தம் கேட்டு வீட்டோட ஹாலுக்கு வந்து பார்த்தா இந்த ரெண்டு நபர்கள் யாருன்னே தெரியல. பாக்கிறதுக்கு இருபது வயசு பசங்க மாதிரி இருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான ஆளுங்க மாதிரி இருக்கானுங்க. சஹாரியா இந்த ரெண்டு பசங்களை பார்த்த உடனே கத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரா நீங்க, வீட்டை விட்டு வெளியே போங்கடான்னு சஹாரியா கத்துறாங்க. சஹாரியா கத்தின உடனே அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் என்ன பண்றான், இம்மீடியட்டா அவனோட பேண்ட்ல இருந்த பிஸ்டலை வெளியே எடுக்கிறான். இதை பார்த்த சஹாரியா அவனோட பிஸ்டலை பிடுங்க போறாங்க. பிஸ்டல் வச்சிருக்கவன் உடனே சஹாரியாவை போட்டு அடிச்சு சுட போறான். உடனே பக்கத்துல இருந்த இன்னொருத்தன் அந்த பொண்ணை தொடாதரான்னு சொன்ன உடனே பிஸ்டல் வச்சிருக்கவன் சஹாரியா கிட்ட இருந்து பின்வாங்குறான். இம்மீடியட்டா கன் எடுத்து அந்த பதிமூணு வயசு பையனை நோக்கி சுடுறான். அதுவும் ஆறு வாட்டி சுடுறான். ஃபராஸ் அந்த சின்ன பையன் அந்த இடத்துலயே மயங்கி அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுறான். ஃபராஸை சுட்ட உடனே இந்த ரெண்டு பேரும் இம்மீடியட்டா வீட்டை விட்டு வெளியே ஓடுறாங்க. வீட்டுக்கு வெளியே ஒருத்தன் ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்காகவும் பைக்கோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியே வந்த உடனே மூணு பேரும் அந்த பைக்ல ஏறி எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஜஹாரியா அந்த மூணு பேரையும் துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல சஹாரியாவால அந்த பைக்கை சேஸ் பண்ண முடியல. அந்த மூணு பேரும் தப்பிச்சிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சஹாரியாக்கு இருபத்தி மூணு வயசு தான். ஆனா அவங்க எப்படி ஒருத்தன் பிஸ்டலை காட்டியும் பயப்படாம அவனை எதிர்த்தாங்கன்னா, அது மட்டும் இல்லாம மூன்று கொலைகாரங்களை துரத்திட்டு போனாங்கன்னா அதற்கு காரணம் சஹாரியா சாதாரண ஆள் கிடையாது. அவங்க ஒரு போலீஸ் ட்ரைனிங். அவங்க ஆல்ரெடி போலீஸ்ல செலக்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் போயிட்டு இருக்கு. அதனாலதான் சஹாரியா பயங்கர துணிச்சலா செயல்பட்டாங்க. அண்ட் இமீடியட்டா இந்த மூன்று கொலைகாரங்களும் தப்பிச்சு போன உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீஸும் அடுத்த ஏழு நிமிஷத்திலேயே ஜஹாரியாவோட வீட்டுக்கு வராங்க. பையனோட பாடியை ரெக்கவர் பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. இந்த வழக்குல அவங்களோட விசாரணையை தொடங்குறாங்க. ஷிரினுக்கு மொத்தம் மூன்று குழந்தைங்க. ஒன்னு சஹாரியா, ரெண்டாவது அப்துல், மூணாவது தாரிக். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கொலை நடக்கும் போது ஜஹாரியாவும் ஷிரினும் வீட்டுல தான் இருந்தாங்க. அண்ட் அப்துல்லும் தாரிக்கும் எங்க இருந்திருக்காங்கன்னா வீட்டோட மொட்டை மாடியில இருந்திருக்காங்க. அண்ட் போலீஸோட முதல் கேள்வியே அப்துல் அண்ட் தாரிக் கிட்ட என்னவா இருந்திருக்குன்னா, நீங்க ரெண்டு பேரும் எதற்காக நைட்டு பத்தரை மணிக்கு மொட்டை மாடிக்கு போனீங்கன்றது தான். அதற்கு அப்துல்லும் தாரிக்கும் என்ன சொன்னாங்கன்னா, சார் வீட்டுல பயங்கர வெக்கையா இருந்தது, அதனால மொட்டை மாடிக்கு போய் காத்து வாங்கிட்டு தம் அடிச்சிட்டு இருந்தோம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்துல்லும் தாரிக்கும் இதை போலீஸ் கிட்ட சொன்ன உடனே போலீஸ்க்கு இது ரொம்ப ஈஸியான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தோணுச்சு. இன்ஃபேக்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுனாலேயே அப்துல் அண்ட் தாரிக் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டாங்க போலீஸ். அண்ட் சஹாரியா சொன்னதெல்லாம் உண்மையான்னு செக் பண்றதுக்காக அக்கம் பக்கத்தினரை விசாரிச்சாங்க போலீஸ். அப்ப அவங்களுக்கு தெரிய வந்தது என்னன்னா, ஜஹாரியா சொன்ன மாதிரியே அப்ராக்சிமேட்டா நைட்டு பத்தரை மணிக்கு துப்பாக்கி சுடுற சத்தமும் அலறல் சத்தமும் சுத்தி இருக்க வீடுகளுக்கு கேக்குது. உடனே வீட்டை விட்டு வெளியே வந்த அக்கம் பக்கத்தினர் என்ன காட்சியை பாக்குறாங்கன்னா, மூணு பசங்க அந்த ஏரியால இருந்து பைக்ல தப்பிக்கிறத பாக்குறாங்க. ஜஹாரியா அந்த பைக்கை துரத்திட்டு ஓடுறதையும் பாக்குறாங்க. சோ it looks Zaharia கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லாம் உண்மை மாதிரி தான் போலீஸ்க்கு தெரியுது. அண்ட் ஆல்ரெடி போலீஸ் இந்த விசாரணையெல்லாம் நடத்தி முடிக்கும் போது நேரம் நள்ளிரவு தாண்டினதுனால அடுத்த நாள் ஷிரினியும் ஜஹாரியாவையும் தாக்கூர்கஞ்ச் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. அடுத்த நாள் மே முப்பதாம் தேதி ஷிரினும் ஜஹாரியாவும் தாக்கூர்கஞ்ச் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க pradeep Tirupati அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் தான் ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாரு. பிரதீப்புக்கு ஷிரின் மேலையும் சரி ஜஹாரியா மேலையும் சரி ஒரு பெரிய மதிப்பு இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னா, ஜஹாரியா ஒரு போலீஸ் ட்ரெயினின்றதுனால மட்டும் இல்ல, ஜஹாரியாவோட அப்பாவும் ஒரு போலீஸ். அவரோட பேரு சுலைமான். அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கான்ஸ்டேபிளா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்ராக்சிமேட்டா நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் திடீர்னு ஒரு நோயினால அவதிப்பட்டு அவர் இறந்துடுறாரு. அவர் டியூட்டில இருக்கும் போது இறந்த காரணத்தினாலதான் ரிசர்வேஷன் கோட்டால இந்த வேலை சஹீராக்கு கிடைச்சிருக்கு. சோ குடும்பமே ஒரு போலீஸ் குடும்பம்ன்றதுனால இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் பிரதீப்க்கு இந்த குடும்பத்து மேலேயே ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அண்ட் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரோட முதல் கேள்வியே என்னவா இருந்ததுன்னா, சொல்லுங்கம்மா, யார் இந்த பையன், இறந்த பையன் ஏன் உங்க வீட்டுல இவ்வளவு வருஷமா இருந்தான் அப்படின்னு அவரோட கேள்வியை ஆரம்பிக்கிறாரு. அப்ப ஷெரின் தான் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சார், எங்களோட சொந்த ஊரு ஒரு சின்ன டவுனான ஹப்பூர். எனக்கு ஒரு சகோதரன் இருந்தான், அவன் பேரு ரஃபிக் ஷேக். ரஃபிக் பல வருடங்களுக்கு முன்னாடியே வேலை தேடி ஆக்ராக்கு போயிட்டான். ரஃபிக்கு முதல்ல பெருசா எந்த வேலையும் ஆக்ரால கிடைக்கல. அதனால விரக்தி அடைஞ்ச ரஃபிக் கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன திருட்டு வேலைகள்ல ஈடுபட ஆரம்பிச்சான். அங்க இருக்க மார்க்கெட்ல மக்களை மிரட்டி காசு புடுங்க ஆரம்பிச்சான். ஒன்ஸ் இந்த பெட்டி கிரைம்ஸ் எல்லாம் செய்யும் போது தான் ரஃபிக்கே தெரிய வந்தது, வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கிறத விட மிரட்டி காசு வாங்குறது ரொம்ப ஈஸின்னு. அதனால ரஃபிக் சின்ன சின்ன கிரைம்ஸ்ல இருந்து கூட்டாளிகளை சேர்த்துக்கிட்டு பெரிய பெரிய கிரைம்ஸ் பண்ண ஆரம்பிச்சான். ராபரி செய்ய ஆரம்பிச்சான். ரஃபிக்கோட மனைவி பேரு நாஸ். நாஸுக்கு ரஃபிக் செய்யற இந்த குற்ற செயல்கள்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால நாஸ் எப்பவுமே ரஃபிக்கை திட்டிக்கிட்டே இருப்பா. அது மட்டும் இல்லாம அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்து ரஃபிக்கை கூட்டிட்டு போறது, அடிக்கடி கிரிமினல்ஸும் ரஃபிக்கோட வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் நாஸுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இந்த சூழல்ல தான் நாஸ் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அவங்களுக்கு முதல் குழந்தையான ஃபராஸ் பிறக்கிறான். ஃபராஸ் பிறந்த பிறகு நாஸோட கவலை இன்னும் அதிகமாச்சு. எங்க ஃபராஸ் இதே வீட்டுல இருந்தா அவங்க அப்பன் புத்தி அவனுக்கும் வந்துருமோ, அவங்க அப்பனை பார்த்து எல்லா திருட்டு வேலைகளும் அவனும் கத்துப்பானோன்னு நாசுக்கு பயமா இருந்தது. அதனால ரஃபிக் கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஃபராஸ் மூணு வயசு இருக்கும் போதே என்னோட வீட்டுக்கு நாஸ் கூட்டிட்டு வந்து விட்டுட்டா. அண்ட் இந்த விஷயத்துல ரஃபிக்கும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல. ஏன்னா ஃபராஸ் வீட்டுல இல்லைன்னா அவனால ரொம்ப ஈஸியா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட முடியும். ஃபராஸையும் நாசையும் வெறும் ஒரு தடையா தான் ரஃபிக் பார்த்தான். நானுமே என்னோட சகோதரன் பையனாச்சே அப்படின்னு சொல்லி ஃபராஸ பாசமா தான் வளர்த்துட்டு வந்தேன். ஃபராஸ் பிறந்து அஞ்சு வருஷம் கழிச்சு நாஸ் மறுபடியும் பிரெக்னன்ட் ஆனாங்க. அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தையா ஆஷிஃப் பிறந்தான். ஆஷிஃபையும் நாஸ் எங்க வீட்டுல தான் விட்டுட்டு போனாங்க. பட் ஆஷிஃப் ஃபராஸ் மாதிரி கிடையாது, எங்க கூட பெருசா ஒட்ட மாட்டான். அதனால சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா போன பிறகு பயங்கரமா அழ ஆரம்பிப்பான். அவனால அவங்க அம்மா இல்லாம இருக்கவே முடியாது. அதனால ஃபராஸோட தம்பி ஆஷிஃப மறுபடியும் அவங்க அம்மா நாஸ் எங்க வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போனாங்க. அப்பத்துல இருந்து ஆஷிஃப் மட்டும் வெக்கேஷனுக்கு மட்டும்தான், ஸ்கூல் ஹாலிடேஸ்ல மட்டும்தான் எங்க வீட்டுக்கு வருவான். ஆனா ஃபராஸ் எங்க வீட்லயே வளர்ந்துட்டு வந்தான். இன்ஃபேக்ட் என் பொண்ணு ஜஹாரியா ஃபராஸ அவளோட தம்பி மாதிரி தான் பாப்பாளே. எங்க போனாலும் ஃபராஸ கூட்டிட்டு தான் போவா, எப்ப பார்த்தாலும் ஃபராஸ் கூட தான் இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு யாருன்னா மேல டவுட் இருக்காமா அப்படின்னு pradeep கேட்டதற்கு, எனக்கு ரெண்டு பேர் மேல டவுட் இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒருத்தன் பேரு ஜமால், ரெண்டாவது ஆள் பேரு ஃபைசல். எதற்காக இவங்க ரெண்டு பேர் மேலையும் எனக்கு சந்தேகம் இருக்குன்னு ஷிரின் சொல்றாங்கன்னா, ஜமால் சுல்தான்பூர்காரன், அப்ராக்சிமேட்டா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்க ஏரியாவான தக்கூர்கஞ்சுக்கே வந்தான். முதல்ல இந்த ஏரியால ஆட்டோ ரிக்ஷா தான் சார் ஓட்டிட்டு இருந்தான். அதற்கு பிறகு எப்படியோ ஏரியா எம்எல்ஏவோட டிரைவர் ஆயிட்டான். எம்எல்ஏவோட டிரைவர் ஆனதுல இருந்து அவனுக்கு நிறைய கெட்ட சகவாசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குடிப்பான், ரவுடிங்களோடையும் கிரிமினலோடையும் தான் சுத்துவான், சூதாடுவான். எம்எல்ஏக்கு தேவையான கிரிமினல் வேலைகள் எல்லாமே செஞ்சு தருவான். அவன் என் பொண்ணை எங்க பார்த்தான் எப்படி பார்த்தான்லாம் தெரியாது. ஆனா திடீர்னு அவனுக்கு ஜஹாரியாவை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஜஹாரியாலாம் அவனை ஏற எடுத்து கூட பார்க்கல சார். ஜஹாரியா என்னதான் ஜமாலை கண்டுக்கலனாலும் ஜமால் விடுற மாதிரி தெரியல. ஜஹாரியா எங்க போனாலும் ஜமால் கூட வந்துகிட்டே இருந்தான். ஜஹாரியாவை தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தான். நான் ஏற்கனவே சொன்னல, ஜஹாரியா எங்க போனாலும் தனியா போக மாட்டா, கூட என் சகோதரனோட மகன் ஃபராஸ கூட்டிட்டு தான் போவா. ஃபராஸ்க்கு ஜமால சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அவன் பார்க்க தான் பதிமூணு வயசு பையன். ஆனா ஜமால் கிட்ட வந்தாலே கத்தி ஊற கூட்டிடுவான். ஏன்டா எங்க அக்காவை ஃபாலோ பண்றேன்னு ரோட்லயே கேள்வி கேட்பான். ஃபராஸ் சின்ன பையன்றதுனால ஜமாலால திருப்பி அடிக்கவும் முடியல. அண்ட் ஃபராஸ் போன்ற ஒரு சின்ன பையன் எல்லார் முன்னாடியும் ஜமால கலாய்க்கிறதுனால ஜமால ஏரியால கிண்டலும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அதுக்கு பிறகு ஜமால் என்ன பண்ண ஆரம்பிச்சானா, கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் இருக்குடின்னு அடிக்கடி ஃபராஸ மிரட்டுவான். அண்ட் ஜமால் வந்து சஹாரியாவை லவ் பண்றான். அதனாலதான் வீட்டுக்குள்ள வந்த கொலைகாரங்க அவங்களோட துப்பாக்கிய சஹாரியா புடுங்கும் போது கூட சஹாரியாவை எதுவும் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அதே ஃபராஸ சுட்டாங்க. அண்ட் எங்க வீட்டு கதவை திறந்தது ஆஷிப் தான். அந்த பையனை எதுவுமே பண்ணல, அவங்களோட டார்கெட் எல்லாமே ஃபராஸ் மேலதான் இருந்துச்சு அப்படின்னு ஷெரின் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸை முடிச்சாங்க. சரி, ஜமால் ஓகே, ஃபைசல் யாரு, அவர் மேல ஏன் சந்தேகப்படுறீங்கன்னு போலீஸ் கேட்டதற்கு ஷெரின் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணு சஹாரியா சில ஆண்டுகளா பர்வீஸ்ன்ற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு வந்தா சார். அந்த பையனும் ஆக்சுவலா நல்ல பையன் தான். ஆனா பர்வீஸும் என்னோட பொண்ணும் லவ் பண்றது பர்வீஸோட அண்ணனோட ஒய்ஃபுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. பர்வீஸோட அண்ணன் ஒய்ஃப் பேரு நபீலா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நபீலா இறந்துட்டா. நபீலா இறந்ததுல இருந்தே நபீலாவோட அண்ணன் ஃபைசல் பர்வீஸ் மேலையும் என் பொண்ணு மேலையும் கோவப்பட ஆரம்பிச்சான். இன்ஃபேக்ட் பர்வீஸும் என் பொண்ணும் சேர்ந்துதான் அவனோட தங்கச்சி நபீலாவை கொன்னதா சொன்னான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா. பட் நல்ல வேளை போலீஸ் எங்களை பிடிக்கல, பர்வீஸை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணாங்க. சோ என்னோட பொண்ணை அரெஸ்ட் பண்ணலன்னு ஃபைசலுக்கு என்னோட பொண்ணு மேல பயங்கரமான கோவம். இன்ஃபேக்ட் அடிக்கடி ஃபைசல் எங்க வீட்டுக்கு வந்து சண்டை போடுவான். ஒரு வார்த்தை சொல்லுவான், நான் எப்படி என் தங்கச்சி இழந்து அழுவுறனோ அதே மாதிரி நீயும் ஒரு நாள் அழுவடின்னு ஜஹாரியாவை பார்த்து சொல்லுவான். ஒருவேளை அதனால கூட ஃபைசலோட ஆட்கள் ஃபராஸ கொன்னு இருக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபராஸும் ஜஹாரியாவும் ரொம்ப க்ளோஸ். ரெண்டு பேரும் ஒன்னாதான் எல்லா இடங்களுக்கும் போவாங்க. அது மட்டும் இல்லாம சஹாரியா ஃபராஸா ஒரு தம்பி மாதிரி தான் பார்த்தா. யாருன்னா ஃபராஸ் மேல கை வச்சாலோ இல்ல திட்டுனாலோ சஹாரியா பயங்கரமா எகிருவா. சோ ஃபராஸ் அடிச்சா ஜஹாரியாக்கு வலிக்கும்னு ஃபைசலுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் சஹாரியாவை கொல்லாம ஃபராஸ கொன்னு இருக்கலாம்னு சொன்னாங்க. இப்ப போலீஸ் கிட்ட ரெண்டு மெயின் சஸ்பெக்ட்ஸ் இருக்காங்க, ஒன்னு ஜமால், இன்னொன்னு ஃபைசல். இதை தவிர இந்த கேஸ்ல போலீஸ்க்கு சில பேர் மேல சந்தேகமும் இருந்தது. ஷெரின் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அதே நாள் தான் ஃபராஸோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துச்சு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வந்தது என்னன்னா, மொத்தம் ஆறு புல்லட் ஃபராஸை நோக்கி சுடப்பட்டிருக்கு. அதுல ரெண்டு புல்லட் ஃபராஸ் மேல படல, மிச்சம் நான்கு புல்லட் ஃபராஸோட உடல்ல பாஞ்சிருக்கு. ஃபராஸோட நெஞ்சு, எல்போ, லங்ஸ், இடுப்புன்னு மொத்தம் நான்கு இடங்கள்ல குண்டுகள் பாஞ்சிருக்கு. அண்ட் போலீஸ்க்கு இன்னொரு டவுட் என்னன்னா, ரஃபிக்கோட பையன் தானே ஃபராஸ், ரஃபிக் ஆக்ரால ஒரு பெரிய கிரிமினல், அதனால அவனுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. சோ ரஃபிக்கோட எதிரிகள் யாருன்னா ஃபராஸை கொன்னு இருக்கலாம்ன்ற டைரக்ஷன்லயும் போலீஸ் இந்த இன்வெஸ்டிகேஷனை தொடங்க ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல்ல அன்னைக்கு இரவே ரஃபிக் வந்து லக்னோவுக்கு வந்துட்டான். போலீஸோட விசாரணைக்கும் ஒத்துழைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப ரஃபிக் போலீஸ் கிட்ட சொன்னது என்னன்னா, சார் என்னோட எதிரிகள்லாம் என் பையனை கொன்னு இருக்க சான்ஸே கிடையாது சார். ஏன்னா நான் எந்தெந்த இடங்களுக்கு அடிக்கடி போறேன், யார் கூட புழங்குறேன்னு எல்லாருக்குமே தெரியும். சோ என் பையனை தேடி லக்னோ வரைக்கும் வந்து அவனை கொல்றதை விட என்ன கொல்றது தான் ஈஸி. அண்ட் ஆக்ரால எனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு. எனக்கு எதிராக ஏதாவது காய் நகர்த்துறாங்கன்னா கண்டிப்பா இந்நேரத்துக்கு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். பட் அப்படி எந்த இன்ஃபர்மேஷனுமே வரல சார். சோ என் பையனை கொன்னது என்னோட எதிரிகள் கிடையாது அப்படின்னு ரஃபிக் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இப்போ போலீஸ்க்கு மிச்சம் இருக்கிறது ரெண்டே ரெண்டு சஸ்பெக்ட்ஸ் தான். ஒன்னு ஜமால், இன்னொன்னு ஃபைசல். இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கலான்னு போலீஸ் விசாரிக்கும் போது என்ன தெரிய வந்ததுன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஊர்ல இல்ல. அதுவும் முக்கியமா ஜமாலை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணா ஜமாலோட போன் அவுட் ஆஃப் ரீச்ல இருக்கு. அவனோட செல்போன் லொகேஷன் கடைசியா உத்தரகண்ட் பக்கத்துல இருக்க ஒரு ஹில் ஸ்டேஷனை காட்டுது. சோ ஜமால் மேலதான் போலீஸ்க்கு அதிக சந்தேகம் வர ஆரம்பிச்சது. இந்த சூழல்ல தான் ஹுசைன்கஞ்ச் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க பிரகாஷ் சௌஹான் வந்து பிரதீப்க்கு கான்டாக்ட் பண்றாரு. pradeep தானே இந்த வழக்குல இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர். சோ பிரதீப்பை கான்டாக்ட் பண்ணி இந்த வழக்கு சம்பந்தமா சில டீடைல்ஸை ஷேர் பண்ணலாம்னு பிரதீப்பை கான்டாக்ட் பண்றாரு. இந்த கால்ல பிரகாஷ் pradeep கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஜஹாரியாவோட எக்ஸ் லவர் பர்வீஸ் கேஸ நான் தான் ஹேண்டில் பண்ணேன். ஜஹாரியாவையும் அவங்க அம்மாவையும் எனக்கு முன்னாடியில இருந்தே தெரியும். அதற்கான காரணம் ஜஹாரியாவோட அப்பா தான். அவர் நிறைய சென்சிட்டிவ் கேசஸ்ல என் கூட சேர்ந்து வேலை செஞ்சிருக்காரு. அதனால அந்த ஃபேமிலி மேல எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது. இந்த சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி பத்துல நபிலான்ற ஒரு பொண்ணு இறக்குறாங்க. அந்த பொண்ணோட அண்ணன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் தராரு. யார் யார் மேலனா பர்வீஸ் அண்ட் ஜஹாரியா மேல மட்டும் அவர் கம்ப்ளைண்ட் தரல, ஜஹாரியாவோட அம்மா ஷெரின் மேலயும் தான் அவர் கம்ப்ளைண்ட் தராரு. இந்த கம்ப்ளைண்ட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பர்வீஸ்க்கும் என்னோட தங்கைக்குமே கள்ள உறவு இருந்துச்சு. பர்வீஸ் அவங்க அண்ணனுக்கு தெரியாம இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை ரொம்ப நாளா ரன் பண்ணிட்டு இருந்தான். நான் நபிலா கிட்ட இதை பத்தி நிறைய வாட்டி எடுத்து சொல்லியிருக்கேன், ஆனா அவளும் இதை கேட்கிற மாதிரி இல்ல. இந்த சூழல்ல தான் பர்வீஸ் ஜஹாரியாவை லவ் பண்ண ஆரம்பிச்சா. ஏன்னா நபிலா பர்வீஸோட வயது முதிர்ந்தவ. பர்வீஸ் நபிலாவை காதலிக்கலாம் இல்ல, வெறும் உடல் சுகத்துக்காக மட்டும்தான் நபிலாவோட பழகி வந்தான். இப்ப சஹாரியா அவனுக்கு கிடைச்ச உடனே பர்வீஸ் நபிலா கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சான். ஏன்னா இதுக்கு மேலையும் அவன் நபிலா கூட பழகிட்டு இருந்தா அது பர்வீஸோட வாழ்க்கைக்கு தான் பிரச்சனை. பர்வீஸ் நபிலா கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்ச உடனே நபிலா பர்வீஸ மிரட்ட ஆரம்பிச்சா. பர்வீஸ மட்டும் அவன் மிரட்டல, ஜஹாரியாவையும் சேர்ந்து தான் அவன் மிரட்டினான். நிறைய வாட்டி சஹாரியாவோட வீட்டுக்கே போய் நபிலா சண்டை போட்டிருக்கா. சோ பர்வீஸ்க்கும் சரி சஹாரியாவோட குடும்பத்துக்கும் சரி நபிலாவை பிடிக்கவே பிடிக்காது. அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நபிலாவை கொன்னுட்டாங்க. இதுதான் ஃபைசல் கொடுத்த கம்ப்ளைண்ட். இதுல நான் விசாரிச்சு பார்க்கும் போது பர்வீஸ் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு கிளியரா தெரிஞ்சது. அதனாலதான் அவனை அரெஸ்ட் செஞ்சோம். ஜஹாரியா அண்ட் அவங்க அம்மா ஷெரீனை இந்த கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டோம். இப்ப மறுபடியும் அதே குடும்பம் ஒரு பிரச்சனையில மாட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு மனசு கேட்கல. அதனால நானே இந்த கேஸை மறுபடியும் விசாரிக்க ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஜமால் தான் இந்த சின்ன பையன் ஃபராச கொன்னு இருக்கான். எதை வச்சு சொல்றேன்னா, ஃபராச கொல்லும் போது ஜமால் ஊர்லயே இல்ல, ஆல்ரெடி அவனோட எம்எல்ஏவை கூட்டிக்கிட்டு உத்தரகண்ட்ல இருக்க மலை பிரதேசத்துக்கு போயிட்டான். சோ என்னோட கால்குலேஷன் கரெக்டா இருந்தா ஜமாலுக்கு ஆல்ரெடி என்னைக்கு அவன் எம்எல்ஏவை டூருக்கு கூட்டிட்டு போறான்னு தெரியும். சோ கரெக்டா அந்த நாளை பிளான் பண்ணி தான் ஃபராச கொன்னு இருக்கானே. இன்ஃபேக்ட் இதற்காக அவன் வெளியூர்ல இருந்து ஆட்கள்லாம் ரெடி பண்ணி இருக்கணும். கூலிப்படையை வச்சுதான் அந்த குழந்தைய கொன்னு இருக்கணும். ஏன்னா எப்பவுமே ஜஹாரியா பின்னாடி சுத்துற ஜமால் கரெக்டா கடந்த இருபது நாள் மட்டும் ஜஹாரியா ஏரியாக்குள்ளேயே வரல. அவனோட செல்போன் லொகேஷன் எல்லாமே ஏரியாக்கு வெளியே தான் கட்டுது. சோ எனக்கு தெரிஞ்சு ஜமால் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும். அதனால உங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஜமாலை நோக்கி நடத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு லீடு கிடைக்கும் அப்படின்னு பிரகாஷ் சொல்லிட்டு போனை வச்சிடறாரு. பிரதீப்புக்கு இதை கேட்ட உடனே தலையே சுத்துது. பட் என்னதான் இருந்தாலும் பிரகாஷ் ஒரு சீனியர் ஆபீசர் இல்லையா, அதனால pradeep என்ன பண்றாரு, பிரகாஷ் சொன்னதெல்லாம் உண்மையான்னு செக் பண்றாரு. ஜமாலோட கால் ரெக்கார்ட்ஸை வெரிஃபை பண்றாரு. ஜமால் நிஜமாவே அந்த ஏரியாக்குள்ள இருபது நாளா வரலையான்னு செக் பண்றாரு. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா எல்லா ரெக்கார்ட்ஸும் மேட்ச் ஆகுது. அண்ட் ஜமால் கோர்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே இத பக்காவா பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்கு. அண்ட் pradeep அவரோட இன்ஃபார்மர்ஸை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கொலையை செஞ்சது உள்ளூர்காரங்க இல்ல வெளியூர்காரங்க தான் சொல்றாங்க. இது கேட்ட உடனே pradeep என்ன பண்றாருன்னா, ஜமால் இந்த கொலையை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஆனா இதை மட்டுமே வச்சு கோர்ட்ல கேஸ் நடத்த முடியாதுல்ல, கோர்ட்ல இந்த வாதம் செல்லுபடி ஆகாதுல்ல, அதனால ஜமாலுக்கு எதிராக எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்துல ஜமாலையும் பிடிக்க ட்ரை பண்றாரு. இப்ப பிரதீப்க்கு கிளியரா தெரியும் ஜமால் ஒரு சாதாரண டிரைவர், மூணு கான்ட்ராக்ட் கில்லர் கிட்ட காசு கொடுக்கிற அளவுக்குலாம் அவங்க கிட்ட பணம் இருந்திருக்காது. அப்ப ஜமால் கண்டிப்பா எங்க இருந்தோ பணத்தை கடன் வாங்கி தான் இந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்க்கு காசே கொடுத்திருக்கணும். சோ ஜமால் ரீசெண்டா யார்கிட்டயாவது பணம் வாங்கினானான்னு விசாரிக்க சொல்றாரு. அதே சமயத்துல ஜமாலோட லொகேஷனை ட்ராக் பண்ணி அவனை பிடிக்க உத்தரகாண்ட் போலீஸ் கிட்ட ரிக்வஸ்டும் வைக்கிறாரு. இந்த சூழல்ல தான் ஜூன் ஒன்னாம் தேதி ஜமாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். ஜமால் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்த உடனே பிரதீப்க்கு சரியான அதிர்ச்சி. இம்மீடியட்டா ஜமாலை கூட்டிட்டு இன்ட்ராகேஷன் ரூம்குள்ள கூட்டிட்டு போறாரு. ஜமாலை விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னடா கொலைக்கு ஒரு எவிடன்ஸ் கூட இல்லன்ற தெனாவட்டுல நீயே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்திருக்கியா, கொலை நடக்கும் போது நீ வெளியூர்ல இருந்துட்டா நீ கொலை செய்யலன்னு அர்த்தமாயிடுமா அப்படின்னு ஆரம்பமே அதிரடியா இறங்குறாரு. pradeep பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஜமால் குழம்புல திணறல, அதுக்கு பதிலா அழ ஆரம்பிச்சான். சார் இந்த கொலையை நான்லாம் பண்ணல சார், நான் எதுக்கு சார் பதிமூணு வயசு பையனை கொலை பண்ண போறேன்? உடனே அதுக்கு pradeep சொல்றாரு, அந்த பையன் தான் உன்னை சஹாரியா கிட்ட நெருங்கவே விட மாட்டானே, எக்கச்சக்க வாட்டி உன்னை தெருவுல வச்சு அவமானப்படுத்திருக்கான், அந்த பழிய தீக்க தான் அந்த பையனை கொன்னு இருக்க அப்படின்னு pradeep சொல்றாரு. உடனே இதற்கு ஜமால், சார் அந்த பையன் அசிங்கப்படுத்தி இருக்கான் தான், அதுக்காக அந்த சின்ன பையனை போய் கொன்றுவேனா, நாலு தட்டு வேணா மண்டையில வைப்பனே தவிர எப்படி சார் அந்த குழந்தைய என்னால கொல்ல முடியும், நான் அந்த குழந்தைய கொல்ல சார் அப்படின்னு ஜமால் அழுறான். அப்ப நீ கொல்லனா வேற யாரா கொன்னது அப்படின்னு pradeep கேட்கிறாரு. உடனே ஜமால் பேச ஆரம்பிக்கிறான். சார் நான் சஹாரியாவை ஒன் சைடாலாம் லவ் பண்ணல சார், நானும் சஹாரியாவுமே ரொம்ப நாளா சஹாரியா காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே லவ் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல இருந்தே எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பயம் என்னன்னா, சஹாரியாவோட அப்பா ஒரு போலீஸ், அதே என் பேர்ல சின்ன சின்ன கேசஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. சோ எனக்கும் அவங்க அப்பாக்கும் ஆகவே ஆகாது, அதனால பெரிய பிரச்சனை வருமோன்னு ரெண்டு பேரும் பயந்துகிட்டே இருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவங்க அப்பா இறந்த பிறகு அந்த பயம் ஒரு வழியா போச்சு. அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு சஹாரியா என்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சா. என்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சவ பர்வீஸ்ன்ற ஒரு பையனை காதலிக்க ஆரம்பிச்சா. இது எப்ப நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தோட ஆரம்ப கட்டத்துல நடக்குது. அந்த வருஷத்தோட அக்டோபர் மாசமே அந்த பர்வீஸ் பையனோட அண்ணன் ஒய்ஃப் இறந்துடுறாங்க. இந்த கேஸ்ல வேணும்ட்டே பிரகாஷ் என்ன பண்றாரு, எஸ் எச் ஓ பிரகாஷ் என்ன பண்றாரு, பர்வீஸே இந்த கேஸ்ல மாட்டி விடுறாரு. ஆக்சுவலா போலீஸ் கிட்ட எவிடன்ஸே இல்ல சார், ஆனாலும் பர்வீஸே இந்த கேஸ்ல மாட்டி விடுறாரு. அந்த பையன் பதினோரு மாசம் எவிடன்ஸே இல்லாம ஜெயில இருந்திருக்கான். அதுக்கு பிறகு போலீஸ் கிட்ட சரியான எவிடன்ஸ் இல்லைன்னு கோர்ட்ல ப்ரூவ் பண்ணி பெயில் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கான். இதெல்லாம் பிரகாஷ் எதுக்கு பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? பிரகாஷ்க்கு சஹாரியானா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் பிரகாஷ் இதை செஞ்சாரு. அவருக்கு சஹாரியாவையும் பர்வீஸையும் பிரிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதனாலதான் இதை செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னையும் தன்னோட அம்மாவையும் இந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சதுனால சஹாரியாக்கும் பிரகாஷ் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. சோ ரெண்டு பேரும் அடிக்கடி பேச ஆரம்பிச்சாங்க, பழக ஆரம்பிச்சாங்க, நிறைய இடத்துல மீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பா மூவிங் ஆக ஆரம்பிச்சது. ஒன்ஸ் இது பிசிக்கலா மாறின பிறகு ஜஹாரியா அடிக்கடி பிரகாஷை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. பட் பிரகாஷ் அதுக்கு ரெடியாவே இல்லை. அதற்கான காரணம் என்னன்னா, பிரகாஷ்க்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு ஒரு பெண் குழந்தை கூட இருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு ஏதோ பிளட்ல ப்ராப்ளமா, மாசம் மாசம் பிளட் ஏதோ மாத்திக்கிட்டே இருக்கணுமா. அதனால பிரகாஷ்க்கு அவரோட பெண் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். அவரால் அவரோட மனைவியையும் அவரோட குழந்தையும் விட்டு வர முடியாது. பிரகாஷ் சஹாரியாவை வெறும் பிசிக்கலா மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. பட் சஹாரியாவை பொறுத்த வரைக்கும் பிரகாஷ் அவரோட மனைவியையும் மகளையும் விட்டு வரணும், அவளை திருமணம் செஞ்சுக்கணும். ஆனா அந்த ஐடியா பிரகாஷ்க்கு கிடையவே கிடையாது. இது ஒரு கட்டத்துல சஹாரியாவுக்கும் புரிய ஆரம்பிச்சது. பிரகாஷ் தன்னை வெறும் உடல் அளவுல மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாரு, பிரகாஷால என்னைக்குமே நம்மள திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு ஜஹாரியாக்கு புரிய ஆரம்பிச்சது. சோ சஹாரியா என்ன பண்ண ஆரம்பிச்சா, பிரகாஷை விட்டு விலக ஆரம்பிச்சா. சார், நான் சின்ன சின்ன கிரைம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனா அதுல இருந்து வெளியே வந்துட்டேன் சார், நான் ரொம்ப நேர்மையான பர்சன், அது சஹாரியாக்கும் தெரியும். அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணோட ஆரம்ப கட்டத்துல நானும் சஹாரியாவும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சோம், பழக ஆரம்பிச்சோம், காதலிக்கவும் ஆரம்பிச்சோம். இது பிரகாஷ்க்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சது. மறுபடியும் பிரகாஷ் எங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்தாரு. பிரகாஷ் என்ன அடிக்கடி கால் பண்ணி மிரட்டுவாரு. சஹாரியா என்னதாண்டா விரும்புறா, உன்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் தினமும் என்கிட்ட சொல்றா, ஒழுங்கா சஹாரியா விட்டு பிரிஞ்சு ஓடிடுறா அப்படின்னு மிரட்டுவாரு. நான் சஹாரியா கிட்ட போய் கேட்டா சஹாரியா நான் பிரகாஷை வெறுக்கிறேன்னு சொல்லுவா. ஆனா அதே பிரகாஷ் நானும் சஹாரியாவும் தனிமையில பேசின எல்லா விஷயத்தையும் என்கிட்ட புட்டு புட்டு வைப்பாரு. இது எல்லாமே சஹாரியா தான் எனக்கு சொன்னதுன்னு சொல்லுவாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும். இந்த சூழல்ல பிரகாஷ் ஒரு கட்டத்துல என்கிட்ட என்ன சொல்லி மிரட்டினார்னா, இங்க பாரு, பர்வீஸ உள்ள வச்சது நான் தான், நான் தான் அந்த மர்டர் கேஸ்லயே அவனை சிக்க வச்சேன், நீ மட்டும் சஹாரியா கிட்ட இருந்து விலகலனா அந்த குடும்பத்திலேயே ஒரு ஆளை கொன்னுட்டு அந்த பழிய தூக்கி உன் தலையில போட்டுருவேன், ஒழுங்கா இப்பயே அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்சிருன்னு என்ன மிரட்டினாரு. அவர் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டார் சார் அப்படின்னு ஜமால் போலீஸ் கிட்ட சொன்னான். உடனே pradeep என்ன சொல்றாருன்னா, நீ என்ன சொல்றன்னு உனக்கு தெரியுதா, நீ ஒரு போலீஸ் ஆபீசர் மேலேயே குற்றம் சுமத்துற, மவனே இது மட்டும் பொய்யா இருந்தா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு pradeep கேக்குறாரு. அதற்கு ஜமால், இல்ல சார் சத்தியமா நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு ஜமால் சாதிக்கிறான். இந்த சமயத்துல தான் பிரதீப்புக்கும் லைட்டா ஒரு பொறி தட்டுது. அது என்னன்னா, அது எப்படி பிரகாஷுக்கு ஜமால் ஹில் ஸ்டேஷன் போன விஷயம் தெரியும், இருபது நாள் அந்த ஏரியாக்குள்ளேயே வராத விஷயம்லாம் தெரியும், இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பிரகாஷ்க்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு பிரதீப்புக்கு லைட்டா சந்தேகம் பொறி தட்ட ஆரம்பிக்குது. பட் இப்போ பிரதீப்க்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, பிரகாஷ் ஒரு சீனியர் ஆபீசர். அவர் மேல ஈஸியாலாம் பிரதீப்பால கை வச்சிட முடியாது. அவரை சுத்தி விசாரிக்கணும்னாலே அதுக்கு பர்மிஷன் வேணும். அதனால pradeep என்ன பண்றாரு, நேரா டிஐஜி ஆபீஸ்க்கு போறாரு. நடந்த விஷயம், கேஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையும் டிஐஜி முன்னாடி வைக்கிறாரு. அதற்கு டிஐஜி என்ன சொல்றாருன்னா, தாராளமா நீ பிரகாஷை சுத்தி உன்னோட விசாரணையை தொடங்கு, ஆனா இது பிரகாஷுக்கும் வேற யாருக்குமே இதை பத்தி தெரியக்கூடாது. இது ஒரு டாப் சீக்ரெட் ஆபரேஷனா இருக்கணும். உனக்கு எவிடன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் நீ பிரகாஷையே கூப்பிட்டு உன்னால விசாரிக்க முடியும்னு சொல்றாரு. பிரகாஷ் இவருக்கு லக்னோ டிபார்ட்மெண்ட்ல என்ன பேருனா என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். இன்ஸ்பெக்டரா இருக்க சமயத்திலேயே இவர் நிறைய கிரிமினல்ஸ பிடிச்சிருக்காரு. நிறைய கிரிமினல்ஸ என்கவுண்டர்லயும் போட்டு தள்ளி இருக்காரு. அதுவும் லக்னோல முக்கியமான கிரிமினல்ஸ போட்டு தள்ளி இருக்காரு. அதனாலேயே இவருக்கு டிபார்ட்மெண்ட்ல சரியான பேரு. சீக்கிரமே இவருக்கு அடிக்கடி ப்ரொமோஷன் கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால நிறைய சீனியர் ஆபீசர்ஸும் இவருக்கு தான் சப்போர்ட் வேற. இதனாலே இவர் மேல சில சின்ன சின்ன கேசஸ் வந்தாலும் அதை சீனியர் ஆபீசர்ஸ் முடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா இவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு முக்கியன்ற காரணத்தினால. இந்த மாதிரி இவர் மேல மட்டும் ஒன்பது சின்ன சின்ன கேசஸ் இருக்கு. அதனாலேயே pradeep இந்த ஆபரேஷனை யாருக்குமே தெரியாம ரன் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. pradeep பிரகாஷை பத்தி விசாரிக்கும் போது என்ன தெரிய வந்ததுன்னா, பிரகாஷ் ஜமால் அண்ட் சஹாரியாவோட செல்போன்ஸை டேப் பண்ணியிருக்காரு. அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்ற விஷயம் பிரகாஷ்கே தெரிய வந்திருக்கு. பிரகாஷோட கால் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணும் போது போலீஸ்க்கு என்ன தெரிய வந்ததுன்னா, ரீசெண்டா பிரகாஷ் ராஜேஷ் மஹானா அப்படின்ற ஒரு ஆயுள் தண்டனை கைதியை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த கைதி பாலியா ஜெயில இருக்கா. பிரகாஷ் மட்டும் இந்த ஆயுள் தண்டனை கைதியோட பேசல, பிரகாஷோட வீட்டுல வேலை செய்யற ராஜுன்ற ஒரு வேலைக்காரனும் இதே ஆயுள் தண்டனை கைதியோட செல்போன்ல பேசியிருக்கான். சோ ராஜுவோட கால் டீடைல்ஸ ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். அப்பதான் போலீஸ்க்கே தெரிய வருது, ராஜுவோட கால் டீடைல்ஸ்ல மூணு கான்ட்ராக்ட் கில்லர்ஸோட பேர் இருக்கு. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, பாலியால ஒரு ஆயுள் தண்டனை கைதி இருக்கான்ல, அவன் மூலமா தான் மூணு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ பிரகாஷ் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனா டைரக்டா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க வேணான்றதுக்காக ராஜுவை பேச வச்சிருக்காரு. அதற்கு பிறகு ராஜு மட்டும்தான் அந்த மூணு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் கிட்டயும் பேசியிருக்கான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஜஹாரியாக்கு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்கன்னு. சோ இந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்க்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா, இந்த ரெண்டு சகோதரர்கள்ல யாரையாவது ஒருத்தரை கொல்லணும்ன்றதுதான். அதாவது வீட்டுல இருக்க ஏதோ ஒரு ஆணை கொல்லணும்ன்றதுதான். சோ கான்ட்ராக்ட் கில்லர்ஸும் அவங்க பிளான் பண்ண மாதிரி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட் ஜஹாரியாவோட வீட்டுக்கு வராங்க. சோ கதவை திறக்கிறது ஒரு சின்ன பையன் தான். ஆப்வியஸா அவங்கள கொல்லணும்ன்ற அவசியம் அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்க்கு இல்ல. வீட்டுக்குள்ள போறாங்க. அப்போ உடனே சஹாரியா வந்து கான்ட்ராக்ட் கில்லர்ஸோட துப்பாக்கியை தடுக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸால சஹாரியாவை கொல்ல முடியாது. ஏன்னா அந்த பொண்ணை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆல்ரெடி பிரகாஷ் கொடுத்திருக்காரு. சோ உடனே அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் என்ன பண்றாங்க, பக்கத்துல யார் இருக்கான்னு பார்த்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தரை கொல்லணும். அண்ட் விட்டா சஹாரியா வேற அவங்கள புடிச்சிருவா போல. அதனால எதுவுமே செய்யாத அந்த பதிமூணு வயசு பையனை கொன்னுடுறாங்க. இதெல்லாம் போலீஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, போலீஸ் முதல்ல அரெஸ்ட் பண்ணது ராஜுவை தான். ஜூன் எட்டாம் தேதி ராஜுவை அரெஸ்ட் பண்றாங்க. போலீஸ் ராஜு அரெஸ்ட் பண்ண உடனே பிரகாஷ் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. அதற்கு பிறகு போலீஸ் அந்த மூணு கான்ட்ராக்ட் கில்லர்ஸையும் தேடி பிடிச்சிடுறாங்க. ஆனா பிரகாஷ் கடைசி வரைக்கும் மாட்டவே மாட்டாரு. இன்ஃபேக்ட் பிரகாஷ் ஆல்ரெடி ஒரு போலீஸ்ன்றதுனால அவர் இந்த கேஸை எப்படி பிளே பண்றாருன்னா, ஜூன் பதினெட்டாம் தேதி ஒரு வக்கீல ஹைகோர்ட்ல ஆஜர்படுத்தி, உங்களுக்கு வேணும்னா பிரகாஷ் உங்ககிட்ட சரண்டர் ஆவாரு, ஆனா அவருக்கு நீங்க முன்ஜாமீன் தரணும் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட பிரகாஷோட வக்கீல் ஹைகோர்ட்ல வைக்கிறாரு. சப்போஸ் இதுக்கு நீதிபதிகள் ஒத்துக்கிட்டாங்கன்னா அன்னைக்கே சரண்டர் ஆகலான்றது தான் பிரகாஷோட பிளான். ஏன்னா முன்ஜாமீன்ல வெளியே போயிடலாம்ல. அது மட்டும் இல்லாம இந்த பிளீய வைக்கிற அன்னைக்கே பிரகாஷ் வக்கீல் வேஷத்துல லக்னோவோட ஹைகோர்ட்குள்ளதான் சுத்திட்டு இருந்திருக்காரு. எப்ப ஜட்ஜஸ் ஒத்துக்கிறாங்களோ இமீடியட்டா வந்து கோர்ட்லயே சரண்டர் ஆயிடலான்னு. பட் கோர்ட் இதுக்கு ஒத்துக்கல. இதை தெரிஞ்ச உடனே பிரகாஷ் கோர்ட்டை விட்டு தப்பிச்சும் போயிடுறாரு. பிரகாஷ் என்னென்னவோ பண்ணி பாக்குறாரு, எதுவுமே செட் ஆகலன்னு தெரிஞ்ச பிறகு ஜூலை பதினஞ்சாம் தேதி அவரே வந்து இந்த கேஸ்ல சரண்டர் ஆகுறாரு. அப்படிதான் இந்த வழக்குல எல்லா குற்றவாளிகளையும் போலீஸ் பிடிச்சாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்குலயே மோசமான விஷயம் என்னன்னா, அந்த பையன் செத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபராஸ் தவறான நேரத்துல அந்த இடத்துல இருந்த ஒரே காரணத்தினால தேவையே இல்லாம கொடூரமா கொல்லப்பட்டான். அண்ட் பெண்களும் சரி ஆண்களும் சரி, தயவு செஞ்சு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்குள்ள மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அது சுத்தி சுத்தி எப்படியோ ஒரு இடத்துல உங்களோட குடும்பத்தை தாக்கும், உங்களோட குடும்பத்தையே அது அழிச்சிடும். உங்களுக்கு வேணா அந்த நேரம் சந்தோஷமா இருக்கும், ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கும் போது வேணா சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த சில நாட்களோ இல்ல சில மாதங்களோ கழிச்சு அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் உங்களோட வாழ்க்கையே நரகமா மாத்திரும். உங்களை கடைசி வரைக்கும் துரத்திக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, இப்ப பிரகாஷ் ஜெயில இருக்காரு. அவரோட உடம்பு சரியில்லாத அந்த சின்ன பொண்ணு அவரோட தவறுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதே சஹாரியாக்கு நம்மால தானே தம்பி மாதிரி வளர்த்த பையன் செத்துட்டான்னு கடைசி வரைக்கும் குத்திக்கிட்டே இருக்கும். சோ தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களை காதலிங்க, தப்பே கிடையாது. ஆனா அடுத்தவங்களோட கணவனையோ இல்ல அடுத்தவங்களோட மனைவியையோ காதலிக்காதீங்க. ஏன்னா அது நாளைக்கு உங்களுக்கு தான் பிரச்சனையா முடியும். அதுதான் இந்த வழக்கம் சொல்லுதுன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.